Salem trending property viewers அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான டியூப்ளெக்ஸ் த்ரீ பிஹெச்கே வில்லாவை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு கரெக்டாக கோரிமேட்லேருந்து ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட்டியிருக்காங்க. நாம் இப்போ பார்க்குறது இந்த வீட்டோட கார் பார்க்கிங். ஒரு ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங் வந்து போட்டிருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. லேண்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு சதுரடியும், பில்டிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடியும் இருக்குங்க. லேண்ட் அண்ட் பில்டிங் வந்து அப்ரூவ்டுங்க. ஸோ நாம் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வேலம்மாள் போதி கேம்பஸ், அப்புறம் நாராயண இ டெக்னோ ஸ்கூல், இந்த ரெண்டு ஸ்கூலுக்கும் பக்கத்துலேயே கட்டியிருக்காங்கங்க. வடக்கு பார்த்த பிளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வாசல் வச்சு வீடு வந்து நல்லா அழகாக கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட லிவிங் ரூமு. ஸோ இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸு. நல்லா ஃபால் சீலிங் வந்து கிராண்ட் லுக்கோட போட்டு அட்ராக்டிவாக நம்மளுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம் வந்து பார்க்க போகிறோங்க. இது kids bedroom with attached toilet ஃபெசிலிட்டியோட construct பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா kitchen plus dining area. Kitchen வந்து பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சன் வந்து போட்டிருக்காங்க.
ஹாலிலேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா படிக்கட் போட்டிருக்காங்க. இது வந்து டியூப்ளெக்ஸ் டைப் வீடுங்க. ஸோ இது இதோட எஸ்எஸ் டைப் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஒர்க் பண்ணி கிராண்ட் லுக்கோட வந்து நம்மளுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஹவுஸ் ஓனர். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க லிவிங் ரூமுங்க. ஸோ டோட்டலாக இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹாலும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஹாலும் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க லிவிங் ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்லாம் போட்டு கிராண்ட் லுக்கோட வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூமுங்க. ஸோ இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற size with cupboard finishing work plus fall சீலிங்கும் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு நம்மளுக்கு அட்டாச்சு டாய்லெட் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டோர் வச்சு செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பாத்திங் ஃபெசிலிட்டிக்காக. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால்கனி ஃபெசிலிட்டி சின்னதாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க தேர்ட் பெட்ரூம் வந்து நம்ம பார்க்குறோங்க. இதுவும் வந்து கபோர்ட் ஃபினிஷிங் ஒர்க்கோட வித் ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. இந்த டாய்லெட்டும் நம்மளுக்கு கிளாஸ் டோர் செக்ரிகேஷனோட நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் ஒரு சின்ன பால்கனி ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து டெரஸ் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே ஒரு இன்பில்டு ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட எஸ்எஸும் கிளாஸ் ஃபினிஷிங் ஒர்க்கோட பண்ணியிருக்காங்க. நாம் இப்போ பார்க்குறது வீட்டோட டெரஸ் ஏரியா.
டெரஸில் பர்கோலா டைப் வால் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து அதில் லைட் ஃபெசிலிட்டியும் நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. So Kaveri water plus bore water ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. இந்த லக்ஸுரி வீட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடி நாற்பது லட்சம் ஓனர் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசும்போது விலைக்குரிய வாய்ப்பு இருக்குங்க. இந்த லக்ஸுரி வீட்டை விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடியோவில் கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Thank you all.